நீங்கள் கேள்வி கேட்டீங்க பத் லத்திகாம்மா, பதில் சொல்ல வேண்டியது என்னோட கடமை. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த சிஎல்லு இஎல்லு இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நான் ஒரு ஆசிரியர் வந்து இரநூத்தி எழுபது நாள்லாம் லீவ் போட முடியாது. ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்னால் அது இரநூத்தி பத்து நாள் ஒர்க் பண்ணியே ஆகணும், சரிங்களா? அதனால் அந்த ஒரு சிஎல் வந்து பன்னெண்டு நாள், மற்றபடி எம்எல் பதினஞ்சு நாளையும் ஒன்றா போட்டுவிட்டுலாம் யாரும்லாம் உட்காந்துருக்க மாட்டாங்க. கையொடிஞ்சு கால் ஒடிஞ்சு கிடந்தா தான் இருப்பாங்களே ஒழிய யாரும் வெட்டியாக லீவ் போட்டுலாம் உட்காந்துருக்க மாட்டாங்க. மேலே நகை போட்டுட்டு உட்காந்துருக்கவங்கலாம் கேரளாக்காரங்க, அவங்க டீச்சருங்க இல்லை. இன்னொன்று வந்து முன்னாடி வேலைக்கு போட்டாங்க, இப்போ போடுற சம்பளத்தை எனக்கு அரியராக கொடுங்கலாம் நாங்கள் யாரையும் கேட்கல. எங்களுக்கு கொடுத்துருக்காங்க சம்பளம் மூணு, எங்களுக்கு இருபத்தி ஒரு மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் பழைய சம்பளம் வாங்கினோம், இப்போ புது சம்பளம் வாங்கினோம். அந்த டேட்டு இந்த தேதியில் போட்டு கொடுத்தா நாங்கள் பாட்டுக்கு எங்கள் வேலையை பார்த்துட்டு நாங்கள் மூடிக்கிட்டு இருந்திருப்போம். அவங்க இருபத்தி ஒரு மாதத்துக்கு முன்னாடி எதுக்கு டேட்டு போட்டு கொடுக்குறாங்க? இருபத்தி ஒரு மாதத்துக்கு முன்னாடி டேட்டு போட்டு கொடுத்தீங்கன்னா நான் என்னோடய அரியரை கேட்க தான் செய்வேன். நான் பக்கத்து வீட்டுக்காரன், அந்த அடுத்தவன் முன்னாடி இப்போ இப்போ அப்பாயின்மெண்ட் பண்ணவன் அவன் என்னோடய அரியர்லாம் நான் கேட்கல. எனக்கு நீ இருபத்தி ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த சம்பள உயர்வை கொடுத்துட்டேன்னு கையெழுத்து போட்டிருக்க முதலமைச்சரா, அப்போ அந்த இருபத்தி ஒரு மாதத்துக்கு சம்பளத்தை நீ ஆட்டையை போடுறியான்னு கேட்குறோம். ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு ஒவ்வொரு மாதத்துக்கும் நாங்கள் வாங்குகிற சம்பளத்தில் பத்து பர்சன்ட் கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் சிபிஎஸ்ங்கிற பேரில். அந்த சிபிஎஸ் பணத்தை நாங்கள் ரிட்டையர் ஆனோன்னே எங்கள்கிட்டயே தந்துடுவோம், அதை நாங்கள் ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருக்கோன்னு இருக்காங்க. இப்போ எங்களுக்கு பென்ஷன் கிடையாது. ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறம் ப வேலைக்கு சேர்ந்த யாருக்கும் பென்ஷன் கிடையாது. அதுக்கு பதிலாக நாங்கள் மாதம் மாதம் எங்கள் சம்பளத்தில் பத்து சதவீதத்தை நாங்கள் கவர்மெண்ட்டை கொடுத்து வச்சுருக்கோம். அந்த காசு என்ன ஆச்சுன்னு கேட்குறோம். நீங்கள் ஒரு ஐநூறுரூபா பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட கடன் கொடுத்துட்டு ஒரு ஐயாயிரரூபா கொடுத்துட்டு திருப்பி கேட்காமலே உட்காந்துருப்பீங்களா? ஐம்பதாயிரம் கோடி கொடுத்துருக்கோங்க கவர்மெண்ட்டுக்கிட்ட, எங்களோட பணம் ஐம்பதாயிரம் கோடி இருக்குது. அந்த பணம் என்ன ஆச்சுன்னு கேட்குறோம். நாங்கள் கட்டி வச்சிருந்த பணத்தை நீ ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருக்கேன்னு சொல்கிற, அப்போ அதோட லாபம் என்ன? அதில் ஒரு பக்க பங்கு எங்களுக்கு முதல்ல எவ்வளோ இருக்குன்னு சொல்லுங்கிறோம். அதுக்கே பதில் இல்லை. ரைட்டு. அடுத்து இந்த எல்கேஜி யூகேஜி புதுசாக ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு நர்சரி எஜுகேஷன் படிச்சுட்டு எத்தனையோ பேர் வீட்டையே வெ வெளில எவ்வளவோ பேர் அங்கே எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் பதிஞ்சு வச்சுட்டு உக்காந்துருக்குது பிள்ளைய. அதுகளையெல்லாம் விட்டுப்புட்டு நான் எம்ஏ பிஎட் படித்தவள ஒரு புள்ள படிச்சிருக்குன்னா இங்கே காலி பணியிடம் இருக்குது, நீ போய் அங்கே வேலை பாருன்னு. என்னங்க, ஒரு டா ஒரு ஸ்கூல் ஒரு ஆஸ்பத்திரியில் கம்பவுண்டர் இல்லைன்னா ஒரு டாக்டரை கூப்பிட்டு போய் கம்பவுண்டர் வேலை பாருன்னா பார்த்துருவாரா அவர்? இல்லை ஒரு எம்எல்ஏ இருக்கிறாரு, இப்போ த இங்கே நம்ம ஊரில் எல்லாம் தலைவர் இல்லை, கவுன்சிலர்லாம் இல்லை. எம்எல்ஏட்ட போய் அது காலி பணியிடமா இருக்கியா, நீ தாசில்தாராரு கவுன்சிலராரு, இங்கே தலைவராருன்னா ஊர் தலைவராருன்னா இருந்துருவாரா? அப்போ நீங்கள் எல்லாம் டீப்ரமோட் பண்ணால் அவங்களாம் ஏற்றுக்க மாட்டாங்க, எங்களை டீப்ரமோட் பண்ணால் நாங்கள் ஏற்றுக்கணும். முதல்ல டீச்சர்ஸ் கொடி பிடிச்சி வாசலுக்கு வந்தாலே சம்பளம் கேட்குறோங்கிற ஒரு இதை நிறுத்திக்கங்க. உங்களுக்கெல்லாம் காது இருக்குது, கவனிங்க, என்ன கோஷம் போடுறோன்னு கவனிங்க. நாங்கள் புதுசாக வர்றவங்களோட சம்பளத்தை நாங்கள் கேட்கல, எங்கள் சம்பளத்தை தான் நாங்கள் கேட்குறோம். அதுவும் முன்னாடி தேதிட்டு கொடுத்ததுனால கேட்குறோம். அதுவும் நாங்கள் நிலுவைத் தொகை கூட இப்போ எங்களுக்கு பெரிய பிரச்சனை இல்லை. எங்ககிட்ட வாங்கின சிபிஎஸ் பணத்தை கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு?
அதை பற்றிலாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கவே தெரியாது. சிபிஎஸ்னால் என்ன, தொகுப்பூதியம்னா என்ன, அதை நாங்கள் கவர்மெண்ட்டில் கட்டியிருக்கோம், அதுக்கு என்ன ஆச்சு, எதுவுமே உங்களுக்கு தெரியாது. எத்தனையோ போக்குவரத்து தொழிலாளர்கள் போன தடவை ஸ்ட்ரைக் பண்ணாங்க, இதுக்கு தான் பண்ணாங்க. அப்போ கூட உங்களுக்கு அதெல்லாம் புரிஞ்சிருக்காது. ஏன்னா உங்கள் எல்லாருக்கும் கவர்மெண்ட்னா நாங்கள் அப்படியே வாங்கி கொட்டிக்கிறோம்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் நாங்கள் பார்க்குற வேலை யாருக்கும் தெரியாது. நீங்கள் எலெக்ஷனில் ஓட்டு போட போவீங்க, இங்கே எலெக்ஷனுக்கு லீவுங்கிறீங்களே, இங்கே ஒரு மேலே நீங்கள் கொடுத்துருக்க பட்டியலில் எலெக்ஷனுக்கு டீச்சர் லீவுங்கிறீங்க. உங்களுக்கு இங்கே மைய வச்சு உங்கள் பேரை அனௌன்ஸ் பண்ணி உங்களை ஓட்டு போட விடுறது யாருங்க? அந்த ஹாலில் நிற்கிற ஐம்பது பேர் வாத்தியார். எலெக்ஷனில் லீவ் போட்டு நாங்கள் வீட்டில் படுத்திருக்கோமா? அரையாண்டு லீவு, இயற்கை சீற்றம், இயற்கை சீற்றத்தெல்லாம் எங்கள் ஸ்கூலில் நாங்கள் போய் நான் நாங்கள் நாங்களே சுத்தப்படுத்தின படத்தை உங்களுக்கு எடுத்து அனுப்புகிறோங்க. மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படிக்க வைக்கிறவங்க நீங்கள் உங்கள் பிள்ளைய நீங்கள் எப்படி படிக்க வைப்பீங்க? கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்க அதை நாங்கள் எப்படி படிக்க வைப்போம்னு அந்த பிள்ளை பேரண்ட்ஸுக்கு தெரியும். இன்னொன்று ஒன்று, குறை சொல்கிற யாருமே கவர்மெண்ட்டு பிள்ளை கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தில் பிள்ளைய சேர்த்தவங்க கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு எங்களை பற்றி தெரியும், அவங்க பிள்ளைய நாங்கள் எப்படி படு பார்த்துக்குறோன்னு தெரியும். வேணா உங்களுக்கு எங்கள் மேலே அவ்வளோ அக்கறை இருந்துச்சுன்னா, கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்து மேலே அக்கறை இருந்துச்சுன்னா உங்கள் பிள்ளைய கொண்டாந்து எங்கள்கிட்ட விட்டுட்டு அப்புறம் நீங்கள் கேள்வி கேளுங்க.